Hi friends, welcome to S B Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நவராத்திரி வந்ததுனாவே நமக்கு எல்லாத்துக்குமே ஒரே பூஜை, ஹாலிடேஸ்னு ஒரே இதாக இருக்குங்க. எப்பவுமே ஒரே மாதிரி பிரசாதம் செய்யாமல் அடுத்த சரஸ்வதி பூஜை, விஜயதசமிக்கெலாம் இந்த மாதிரி பிரசாதம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் எடுத்துருக்கிறது மஞ்சள் பூசணிக்காய் தாங்க எடுத்திருக்கேன். இந்த மஞ்சள் பூசணிக்காவை நல்லா சாப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கட் பண்ணி வச்சதுக்கப்புறமேட்டு ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இது நல்லா காஞ்சதுக்கப்புறமேட்டு இதில் கால் டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா ப்ரௌன் ஆகிற வரையும், நல்லா வாசனை வர வரையும் வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறமேட்டு இதெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா மஞ்சள் பூசணிக்காய், இதை போட்டு இது பாருங்கள். இது கொஞ்சம் பெருசாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். ரொம்ப குட்டி குட்டியாக நறுக்குனிங்கன்னா உங்களுக்கு சாப்பிடும்போது தெரியாது. இந்த மாதிரி பெருசாக நறுக்கி வச்சுட்டா தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அதையும் போட்டு அந்த நெய்யோட கோட்டாகிற அளவு கிளறி விட்டுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் நான் என்ன எடுத்திருக்கேன்னா ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். இந்த பால் ஊற்றி இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. உங்களுக்கு பத்தலைன்னா கூட அரை டம்ளர் கூட பால் ஊற்றிக்கலாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் ஜவ்வரிசி போட்டிருக்கேன். ஜவ்வரிசியை நல்லா அலசி போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம தனியாக வேக வச்சு போடணும் இல்லை, இதோடய போட்டுடலாம். வெந்துருமா இல்லை குழஞ்சிருமான்னு நினைக்காதீங்க, ரொம்ப சூப்பராக வெந்து வந்துருங்க. இதை போட்டுட்டு அடுப்பை ஒரு மூணு விசிலுக்கு விட்டுருங்க. அப்புறமேட்டு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்வீட்னஸ்க்கு தேவையான வெல்லம் கரைச்சி வச்சுருக்கேங்க. பாருங்கள், மூணு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு. பாருங்கள், அந்த ஜவ்வரிசி ஒன்றுமே உடையாது, குழையாது, கரெக்டாக இருக்கும். நம்ம ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது, அங்கங்கே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த நம்ம பூசணிக்காவுமே ரொம்ப மசிச்சு விடக்கூடாதுங்க, அங்கங்கே கடிபடுற மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறமேட்டு இதில் நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா வெள்ளைப்பாகு, அதை இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்தளவு க கிளறி விட்டுக்கோங்க. நம்ம அந்த பாயசத்துக்கு வரும் பார்த்திங்களா அந்த மாதிரி இப்போ இந்த திக்காக இருக்குல்ல, இதில் கூட ஒரு அரை டம்ளர் பால் ஊற்றி நல்லா கிளறி வச்சுக்கோங்க. அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பால் தான் சேர்க்கணும். பாருங்கள், நான் பால் ஊற்றி கிளறி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து இதில் அங்கங்கே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பாதாமை கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு முந்திரி வேணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லை தேங்காய் பூவை கூட போட்டுக்கலாங்க. நான் இதில் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன், அதை உங்ககிட்ட காட்ட மறந்துட்டேன். நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நிவேத்தியம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், குட்டீஸ்களுக்கும்.